பாண்டியனை ஹீரோ என்றே அழைக்கின்றனர். இந்திர விழாவை கிரேக்கத்தில் கொண்டாடியவன் பாண்டியனே என தெளிவாக நமக்கு விளங்குகிறது. மேலும் திரைப்படத்தில் உள்ள வசனங்கள், உழவர்கள் இன்னைக்கு நல்லா போர் செஞ்சாங்க, பயிற்சி இல்லாத உழவர்கள் கூட அருமையா சண்டை போட்டாங்க, இயற்கையாவே அவங்களுக்குள்ள போர்த்திறன் இருக்கு, வீரர்களே நாமெல்லாம் உழவர்கள், மண்டியிட்டு வாழ்வதை விட சண்டையிட்டு செத்து மடிவோம். ஆக உழவர்களே பெரும் படையாக திரண்டு போர் தொழிலும் செய்திருக்கின்றனர். தமிழ் அகராதியில் நிகண்டுகளில் 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த திவாகர நிகண்டில் உள்ள வசனம், அருந்திரள் வீரர்க்கும் பெருந்திரள் உழவர்க்கும் வருந்தகை தாகும் மள்ளர் என்னும் பெயர். செருமலை வீரரும் திண்ணியோரும் மருத நில மக்களும் மள்ளர் என்ப. 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பிங்கள நிகண்டில் இந்த வசனம் உள்ளது. மள்ளர் என்னும் பெயருக்கு இந்த இரண்டு நிகண்டுகள் மிக தெளிவாக விளக்கம் கொடுக்கிறது. பள்ளர்கள் வேளாண்மை செய்யும் உழவர்கள் என்றும், போர் என்று வந்தால் படை வீரர்கள் என்றும் தெளிவுபடுத்துகிறது. தான் உண்ணும் உணவை தானே உற்பத்தி செய்து கொள்ளும் உயர்ந்த தொழில்நுட்பத்தை உடைய உழவன் தன் இறைவனை தவிர வேறு எவருக்கும் அடிபணியா சுதந்திர வீரனாகவே இருந்திருக்கிறான்.